இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, செங்கல்பட்டு பைரவர் வீடை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில். கோயில் உட்புறமே பார்த்தீங்கன்னா நல்லா வான்வெளி மாதிரி இருக்கும். கோவில் உட்புறம் வரைக்கும் நம்ம போய் உள்ளே எடுத்திருக்கோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Ns vlogs YouTube channel. இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, செங்கல்பட்டு கால பைரவர் வீடு கோவிலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம திருவடிசூலம் கருமாரியம்மன் கோவிலுக்கு போயிருப்போம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துருங்க. திருவடிசூலம் கருமாரியம்மன் கோவிலேருந்து நியர்பை ஒன் கிலோமீட்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா கால பைரவர் வீடு. நல்லா பிரம்மாண்டமான ஒரு கோவில், நல்லா பிரசித்தி பெற்ற கோவில். ஓகேங்களா? இப்போ இதுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்திருக்கோம். இப்போ நம்ம ஓம் சக்தி கோவில் மேல்மருவத்தூர் முடிச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம வந்திருக்கறனால ஓம் சக்தி பஸ்ஸை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ ஓம் சக்தி கோவில் சீசன்னால நல்லா கூட்டமாகவே இருக்குது. ஓகே, இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க ஒரு பிரம்மாண்டமான கோவில் கால பைரவர் வீடு. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நான் கோயிலை ஃபுல்லாக உங்களுக்கு விளாக் பண்ணுறேன். ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வந்து கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலோட என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பிரம்மாண்டமாக இருக்கும். பைரவர் வீடு கோவில் கோபுரமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்குறக்கே நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது. கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அம்மன் ஸ்டாச்சு ஒன்று வச்சுருந்தாங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் உள்ளே வந்ததுக்கப்புறம் கோவிலோடைய கொடிக்கம்பம். கோவில் வளாகத்துக்குள்ளேயே நல்லா பிரம்மாண்டமாக பெரிய சிவலிங்கமும் நந்தீஸ்வரரும் இருந்தாங்க.
ஆல்ரைட், நம்ம இப்போ தரிசனம் பண்ணுறதுக்காக லைனுக்கு போயிட்டோம். கோவில் வளாகத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கோவில்கள் இருக்குது, சின்ன சின்னதாக. கோவில் வளாகத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பேக் சைடில் சின்ன ஒரு பூஜா ஸ்டோர்ஸ் இருந்துச்சு. அதாவது சுவாமி ஜாமானங்கள் அந்த மாதிரி சின்ன கடை இருந்தது. கோவில் வளாகத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சங்கு, வலம்புரி சங்கு கோபுரம் வச்சு ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருந்தது. கோவிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கால பைரவருடைய பாதங்கள் இருந்தது. அதை நம்ம அபிஷேகம் கூட பண்ணலாமாமா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். கோவிலுடைய உட்புறம் பார்த்தீங்கன்னா வான்வெளி மாதிரி மேலே வந்து இருந்தது, லைட்டிங்லாம் போட்டு செமையாக. அதுக்கு முன்னாடி கோவில் நம்ம க பைரவரை பார்க்குறதுக்கு பன்னெண்டு படிகள் ஏறி தான் நம்ம போகணும். அந்த பன்னெண்டு படிகள்லையும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள் போட்டிருந்தது. ஓகே, வாங்க இப்போ நம்ம போய் கால பைரவரை தரிசிக்கலாம். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கால பைரவரை தரிசிச்சாச்சு. நம்ம கோவில் ஃபுல்லாக நம்ம விளாக் பண்ணுவோம், பட் ஆனால் நம்ம சாமியை காமிக்க மாட்டோம். இந்த பிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கூகுள்லேருந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் வந்து கால பைரவர் இருந்தார். ஓகே, நம்ம அப்படியே வந்து கோயிலுக்குள்ளே பார்க்கலாம். கோயிலுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா நிறையா சாமிகள் இருந்தது. ஓகே பாருங்கள், நல்லா கோயில் நல்லா பிரம்மாண்டமாக சைலண்ட்டாக இருந்துச்சு. நான் கோயிலே பார்த்தீங்கன்னா அமைதியாக ஒரு கோயிலுக்குள்ளே நம்ம வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் வைப்பு கிடச்சிது.
கோவிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் சிவலிங்கம் கோவில் இருந்தது. அது போக கோவிலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக நிறையா கோவில்கள் இருந்தது. நவகிரக மூர்த்திகள் கோவிலும், அப்புறம் பூமாதேவி அம்மன் கோவில், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கோவில் இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த பூமாதேவி அம்மன் கோவில் சுற்றியும் பார்த்தீங்கன்னா கண்ணை வச்சு உள்ளே பார்த்தா சாமி தெரிகிற மாதிரி இந்த மாதிரிப்பட்ட கோவில்கள் இருந்தது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் நேரில் வந்து ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரைட் மக்களே, உங்களுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா காலபைரவர் வீடை வந்து உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பேன். ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பாய் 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 பாய்.